AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். சார் வணக்கம். எடப்பாடியா, ஓ பன்னீர்செல்வமா, டிடிவியா, சசிகலாவா அப்படின்னு பல குழப்பங்கள் தொண்டர்களிடமிருந்து நான்காக பிரிந்து இருக்காங்க சார். இந்த நேரத்தில் அதிமுக குறித்து செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அதையும் திமுகவுடைய அமைச்சர் ஒருத்தர் சொல்றாரு, தேர்தலுக்கு பிறகு அதிமுகவில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இருக்கும், செங்கோட்டையன் கீழா, எஸ்பி வேலுமணி கீழாங்கிற பெயர்களையும் குறிப்பிட்டு சொல்றாரு. இவ்வாறு சொன்னதற்கு பிறகும் எடப்பாடி மௌனம் காக்கிறாரு. இந்த மௌனத்தை எப்படி எடுத்துக்கிறது?
இல்லைங்க, அவர் மௌனம் காக்காமல் இதுக்கு ஒன்று ஒன்றுத்துக்கும் அவர் பதில் சொல்ல முடியாது. சி, அதிமுக ஆஸ் ஆஃப் நோ பொசிஷன் செட்டில்டுங்க. டிடிவி தினகரன் தனி கட்சி ஆரம்பித்து போயிட்டார். சசிகலா சீன்லேயே கிடையாது. டிடிவி தனி கட்சி, ஓபிஎஸ்ஸை கட்சியை விட்டு நீக்கியாச்சு. ரெட்டை இலையும் கட்சியும் கொடியும் எடப்பாடி தலைமையிலான அதிமுக தானே எலெக்ஷன் கமிஷன் சொல்லிடுச்சு. பெட்டிஷன் அங்கே பெண்டிங் இங்கே பெண்டிங், அது வேறு விஷயம், தீர்ப்பு வரப்போ பார்த்துக்கலாம். இன்றைக்கி கட்சி அவர்கிட்ட தான் இருக்குது. 66 எம்எல்ஏ 33 எம்எல்ஏ 63 எம்எல்ஏ அவர்கிட்ட தான் இருக்கான். மாவட்ட செயலாளர்கள், அந்த செயலாளர், இந்த செயலாளர், கட்சி ஒட்டுமொத்த கட்சியும் எடப்பாடி கண்ட்ரோலில் தான் இருக்குது. தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு ஏடிஎம்கேக்குள்ளே என்ன வருன்றதை பற்றி இப்போ எதுக்கு திமுக கவலை பண்ணும்? தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பேச வேண்டிய பேச்சு அது. இது ரொம்ப நாளாக பேசுகிறாங்க, வேலுமணி வருவார், வேலுமணிக்கு எடப்பாடி எப்படி இல்லை, செங்கோட்டையன் வருவார். இப்போ கூட தினமலரில் எழுதியிருந்தாங்க, செங்கோட்டையன் வந்து பிஜேபியில் சேர்ந்து தலைவர் ஆகிறாருன்னு. அபத்தமான பேச்சுங்க அதெல்லாம். 55 வருஷமாக 72 எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்ததுலேருந்து பிஜேபி அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு செங்கோட்டையன் மாதிரி ஒரு தலைவர் அரசியலில் ஒதுங்கி வேணால் போகலாம். அவர் பிஜேபியில் போய் பிஜேபியில் சேர்ந்து என்ன ஆக போகுது அவங்களுக்கு?
அதை எஸ்பி வேலுமணி கூட ஒரு முறை சொன்னார் சார், இப்படி ஒரு தாய் வீடு ஒரு கோட்டை இருக்கும்பொழுது நான் ஏன் 4% 3%?
3% 4% ஓட்டுக்கு போய் என்னங்க பண்ண போகிறாங்க? இது வந்து எதிர்கட்சிகள் சுயநலத்துடனும் திமுகவின் தொங்கு சதைகளாக இருக்கக்கூடிய சிலரும் திமுகவினரும் பேசி கொண்டிருக்கிற பேச்சு. அதிமுக உள்ள அது வந்துடும் இது வந்து ஒரு வலுவான எதிர்கட்சி அது ஜனநாயகத்துக்கு மிகவும் அவசியம். அதிமுகன்றது ஒரு வலுவான கட்சி. அவங்களுக்கு வந்து 30% மேலே ஓட்டு இருந்தது. இப்போ குறைஞ்சிருந்தா கூட 25% ஓட்டு இருக்கும். இதெல்லாம் ஸ்பெக்குலேட்டிவாக பேசுகிறதுன்றது வந்து அவங்கவுங்க தங்களுடைய சுய லாபத்திற்காக பேசுகிறார்கள் என்று தான் நாம் கருதி கொள்ள வேண்டும்.
ஏதோ ஒரு வகையில் அதிமுக உடைக்க முயல்கிறார்கள் திமுக தரப்பு.
இல்லை, அந்த வார்த்தையை நான் இப்போ சொல்ல மாட்டேன். அவங்க உடைக்க அது எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு வந்த பிறகு அங்கே என்ன டெவலப்மெண்ட் இருக்கோ அப்போ திமுக எப்படி செயல்படுறதுன்றதை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். இந்த கட்டத்தில் அதிமுகவை திமுக உடைக்க பார்க்குதுன்னா அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை நான் கண்டிப்பாக முன்வைக்க விரும்பவில்லை. அதற்கு அவசியமும் இல்லை. ஏன்னா நான் அப்படி பேச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. ஏன்னா அதுக்கு எந்த கள நிலவரமும் எவிடன்ஸ் எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
இல்லை.
4ஆம் தேதி ரிசல்ட்டுக்கு பிறகு தான் நம்ம பேச முடியும். அது வரைக்கும் ஸ்பெக்குலேட்டிவாக நம்ம வந்து பேசிட்டு இருக்க முடியாது. எத்தனை முறை அதிமுக உடஞ்சாலும் அது திரும்ப திரும்ப ஒன்று சேர்ந்துருக்குது. அதிமுகன்றது தனிநபர்கள் சார்ந்ததில்லை, அது ஒரு வாக்கு வங்கி இருக்குது. திமுகவுக்கு எதிரான வலுவான வாக்கு வங்கி தமிழ்நாட்டில் இருக்குது. எப்பயுமே DMK ஓட்ஸை விட ஆன்டி DMK ஓட்ஸ் தான் தமிழ்நாடு அரசியலோட மையப்புள்ளியே. திமுக 25% ஓட்டு இருக்குன்னா admk எப்பவுமே 30லேருந்து 35% இருக்கும் ரஃப்லி நான் சொல்கிறது. அதனால தான் திரும்ப திரும்ப ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் ஜெயிச்சு வந்தாங்க. கூட்டணி இல்லாமலே கூட வந்து எம்ஜிஆர் ஜெயிச்சார், ஜெயலலிதா ஒரு தேர்தலில் கூட்டணி இல்லாமல் ஜெயிச்சாங்க.
கூட்டணி இல்லாமல் திமுக எப்போ ஜெயிச்சிருக்கு? ஒரு தடவை கூட ஜெயிச்சது கிடையாது. ஆகவே என்றைக்குமே திமுகவோட வாக்கு வங்கியை விட அதிமுகவோட வாக்கு வங்கி என்பது அதிகம். நீங்கள் எத்தனை முறை அதிமுகவை அடித்து உடச்சிங்கனாலும் அல்லது தானே அது உடஞ்சாலும் ஆன்டி DMK ஓட் பேங்க்குன்றது ஏதாவது ஒரு ரூபத்தில் தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் எதிரிகளை பிளவுபடுத்துறது மூலமாக பதவியிலே தொடர்ந்து இருந்தெல்லாம் நினச்சிங்கன்னா I'm sorry, நீங்கள் கண்டிப்பாக தோற்கடிக்கப்படுவீர்கள். அது என்னென்னா, அந்த அந்த வாக்கு வங்கி என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆன்டி DMK ஓட் பேங்க்ன்றது ஏதாவது ஒரு ரூபத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை நீங்கள் கண்டினியூஸாக பிளவுபடுத்தி உங்களோட வெற்றியை தக்க வைக்க முடியாது. இன்றைக்கி திமுகவோட பலம் என்ன? வலுவான கூட்டணி, 2 இடதுசாரிகள், காங்கிரஸ் எல்லாம் 1%, 1.5%, 3%, 4%, மதிமுக, விசிக எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு அந்த வெற்றியை கொடுக்குது. அது ஒரு அருமையான கூட்டணி, சந்தேகமே இல்லை. 3 தேர்தலில் ஒரு கூட்டணியை ஸ்டாலின் தக்க வைத்திருப்பது பெரிய சாதனை. கலைஞர் கூட அந்த சாதனையை பண்ணதில்லை. 2 நாடாளுமன்ற தேர்தல்களில் கலைஞர் ஒரே கூட்டணியை வச்சது கிடையாது. இவர் சாதிச்சிருக்காரு. அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம், ஆன்டி பிஜேபி தமிழ்நாட்டில் வலுவாக இருக்குது. இருந்தாலும் சாதிப்பது, கூட்டணியை தக்க வைப்பது ஒரு சாதுரியம், சாமர்த்தியம் தான். அந்த அரசியல் சாமர்த்தியம் ஸ்டாலினுக்கு இருக்குது, நோ டவுட். இந்த வலுவான கூட்டணி எப்பயுமே திமுக இருக்கும்லாம் நீங்கள் சொல்ல முடியாது. அண்டு 2 தேர்தலில் 71க்கு பிறகு அதிமுகன்ற கட்சி உதயமான பிறகு இந்த கடந்த 50 ஆண்டுகளுக்கும் மேலான காலகட்டத்தில் 52 ஆண்டுகளில் பதவியில் இருக்கக்கூடிய திமுக இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்ததே இல்லை. admk வந்திருக்கு, திமுக வந்ததே இல்லை. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ரிப்பீட்டட் விக்டரிஸ். நான் சொல்கிறது அதிமுகன்ற கட்சி உதயமான பிறகு திமுக எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அடுத்த தேர்தலில் தோல்வியை சந்தித்து பதவியிலிருந்து இறங்கி இருக்கிறது.
உதயமானதுக்கு பிறகு அடுத்து
2 முறை இது தொடர்ச்சியாக ஆட்சியை கைப்பற்றியதாக வரலாறே கிடையாது. ஆகவே இதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். வலுவான அதிமுக தமிழ்நாட்டுக்கு நல்லது, திமுகவுக்கே நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதிமுக பலவீனமாவது பிஜேபியின் வளர்ச்சியில் தான் போய் முடியும்.
இப்போ நீங்கள் கூறினது போல் ஜெயலலிதா அவர்களும் ஒரு முறை சொன்னாங்க சார், எடப்பாடி தற்பொழுதும் முறை சொன்னார், என் ஒருவனை நம்பி கட்சி கிடையாது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கழகம் வந்து ஒருவரை நம்பி கிடையாது, தானாக மீண்டு வரும் தொண்டர்களின் பலத்தோடுங்கிறாங்க. அது அதிமுகவிற்கு ஒரு சிறப்பம்சமாக பார்க்குறீங்களா?
அப்படிதான் அவங்களுக்கு ஒரு இன்னர் ஸ்ட்ரென்த் இருக்குதுங்க. ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு அழிஞ்சிடும் ஓஞ்சிடும் நானுங்க. 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்ஸுக்கு பிறகு ஜெயலலிதா மாதிரி ஒரு கவர்ச்சி மிக்க செல்வாக்கு மிக்க தலைவர் இல்லாத கட்டத்தில் பெரிய கூட்டணிகள் இல்லாமல் எதிர்த்தரப்பில் ஸ்டாலின் மிகப்பெரிய கூட்டணியை கட்டமைத்த பொழுது 21ல் 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு பிறகு 66 சீட் அவங்க ஜெயிச்சாங்க. ஜெயலலிதா கூட 2006 பதவி இழக்கும்போது 61 சீட்டு தான் ஜெயிச்சாங்க. எடப்பாடி தலைமையிலான அதிமுக 66 சீட்டு ஜெயிச்சுது. அதனால் ஜெயலலிதாவை விட எடப்பாடி பெரிய தலைவரா அப்படி சொல்கிறீங்களா? அதெல்லாம் நான் அப்படி சொல்லலை. 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு பிறகு 66 சீட்டு ஜெயிச்சது பெரிய சாதனை, பெரிய சாதனை. இது நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். தமிழக அரசியலின் மையக்கரு ஆன்டி DMK, இதை மறந்துடாதீங்க.
யார் அதை ரெப்ரசன்ட் பண்ணுறாங்களோ அவங்க தான் திரும்ப திரும்ப ஜெயிப்பாங்க. அதை எம்ஜிஆர் பண்ணார், ஜெயிச்சார். ஜெயலலிதா பண்ணாங்க, ஜெயிச்சாங்க. எடப்பாடியால் அவங்க 2 பேர் பண்ண அளவுக்கு பண்ண முடியல, அவர் தோற்கிறார். ஆனால் அதிமுகவா ரைட் ஆஃப் பண்ணாதீங்க. தமிழக அரசியல் மையக்கரு ஆன்டி DMK, ப்ரோ DMK கிடையாது. தமிழக அரசியலின் அச்சாணி திமுகவுக்கு எதிரான வாக்குகள். அது 25% திமுகனா இவங்களுக்கு 30-35% இருக்கும். அதை யார் ரெப்ரசன்ட் பண்ணுறாங்களோ அவங்க தான் ஜெயிக்க முடியும். என்ன கொடுமைன்னா இவங்களுக்கு ஒரு பலவீனம், ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு அந்த 30% வாக்குகள் செதஞ்சிருக்குது, 26, 24, 23. ரெண்டாவது, ஸ்டாலின் வந்து கலைஞர் மாதிரி வலுவான கூட்டணிகளை கட்டமைக்கிறார். அதனால திமுக ஜெயிக்குது. அண்ணா திமுகவால் அது முடியல. பிஜேபி ஃபேக்டர் ஒரு பெரிய நெகட்டிவ் ஃபேக்டராக இருந்தது அசம்பிளியில் அவங்களுக்கு. அதனால தான் இந்த முறை பிஜேபி எனக்கு வேணான்னு எடப்பாடி முடிவு பண்ணது காரணம், இந்த முறை நம்முடைய தோல்வி உறுதின்னு அவருக்கு தெரியும். 40 சீட்டும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும்னு அவருக்கு நல்லா தெரியும். 26 அவர் குறி வைக்கிறார். 26இல் பிஜேபி கூட இல்லைன்னா சிறுபான்மையின வாக்குகளை கணிசமாக நம்ம அள்ளலாம். ரெண்டாவது, திமுகவிடம் அதிருப்தியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வரும். அப்படி வராவிட்டாலும் அவருடைய வாக்கு வங்கிகள் தன் பக்கம் வரும். அதனால தான் அவர் பிஜேபியை கழட்டி விட்டுருக்காரு. அவருடைய இலக்கு, எடப்பாடி இலக்கு 26, 24 கிடையாது. அதில் அவர் ஜெயிப்பாரா தோப்பாரான்றதெல்லாம் அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அது ஒரு வலுவான கூட்டணியாக அமையும். அதை நினைவில் கொள்ளுங்கள். And never underestimate ADMK.
BJP அவர் கலட்டி விட்டவருடைய பலனை இந்த தேர்தலுடைய முடிவுகளில் சற்று எதிர்பார்க்க முடியும்.
இல்லைங்க, இந்த தேர்தல் முடிவுகள் எனக்கு தெரிஞ்சு இல்லைங்க, ஒரு 5 தொகுதியிலேயாவது பிஜேபி நம்பர் 2 வந்ததுன்னா அது எடப்பாடிக்கு பெரிய சவால்.
அந்த வாக்கு சதவீதத்தில்
5க்கும் குறைவான தொகுதிகள் பிஜேபி ரெண்டாவது இடத்துக்கு வந்து 34, 35 இடத்துல admk செகண்ட் பொசிஷன் வந்துன்னா அது எடப்பாடிக்கு பெரிய வெற்றி தான். ஆனால் சவால் அவருக்கு வரும். ஏன்னா நீங்கள் வந்த பிறகு தொடர்ந்து தோக்குறீங்க, எப்பயும் தோற்றுருக்கீங்கன்னு கண்டிப்பாக பிரச்சனை வரும். பட் அவர் சமாளிக்கலாம். எப்போன்னா 5 தொகுதிக்கு கீழே பிஜேபி ரெண்டாவது இடத்துல வந்ததுன்னா. இந்த எலெக்ஷன் DMK வோட எலெக்ஷனுங்க. DMK காங்கிரஸ் லெஃப்ட் விசிகா மதிமுகவோட எலெக்ஷன். என்னுடைய கணிப்பு அவர்கள் 40 இடங்களிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று தான் நான் உறுதியாக நம்புகிறேன். அப்படி மீறி எதனா ஒரு 3-4 தொகுதியிலலாம் அவங்க ஏடிஎம்கேவோ பிஜேபியோ ஜெயிச்சாங்கன்னா அதற்கு வாய்ப்பு குறைவு. ஒருவேளை அப்படி நடந்ததுன்னா அதோட அர்த்தம் என்னென்னா, திமுக அரசுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி மிக வலுவாக இருக்கிறது தமிழகத்தில்.
26 திமுக விழுந்துவிடும்.
26இல் திமுக இன்னமும் கடுமையான நெருக்கடியை சந்திக்கும் என்பதற்கான அறிகுறி தான் இந்த தேர்தலில் ஒரு தொகுதியில் திமுக தோற்றால் கூட நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்று கருதுகிறேன். இதுதான் என்னுடைய கணிப்பு.
ஓகே சார், அதிமுக குறித்து வரக்கூடிய செய்திகள் எதுவுமே செவிவழி செய்திகளாக வதந்திகளாக போகிறதா விவாதங்களாக மாறுகிறதா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம் சார். அண்ணாமலை மீது வழக்கு தொடர அனுமதி கொடுத்துருக்காங்க. அவர் சர்ச்சைக்குரிய வகையில் பேசுகிறாரு. இரு பிரிவினரிடையே மோதலை தூண்டும் வகையில் பேசியதாக முன்பு அந்த முத்துராமலிங்க தேவர் அண்ணா குறித்து அந்த குறித்து பேசினது வந்து வழக்கு தொடரப்பட்டிருக்கு சார். இது குறித்து
ஏற்கனவே பெண்டிங்கில் இருக்க கேசஸ் இது ப்ராசிக்யூட் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பல வருஷம் ஓடும் கோர்ட்டில். சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும், அதுக்கப்புறம் கொண்டு போய் அதை நிரூபிக்கணும்.
அதுக்கு மேலே இதில் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ எதுக்கு சாங்ஷனை கிராண்ட் பண்ணாங்கன்னு தான் தெரியல. அது மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கும்போது எதுக்கு அதை பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. இதை தாண்டி இதில் ஒன்றும் பெருசாக இருக்கிறதா தெரியல. அண்ணாமலை தப்பாக தான் பேசுகிறான்றது தெரியும். அவர் ஏற்கனவே பேசின ஒரு ஸ்பீச்சுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஸ்டே இருக்குது. பியூஷ் மனோஜ் போட்ட கேஸ், அது வந்து ஹைகோர்ட்டில் ஸ்டே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. பட் சுப்ரீம் கோர்ட்டில் போய் அவங்க ஸ்டே மேனேஜ் பண்ணிட்டாங்க. செப்டம்பர் 9ஆம் தேதி வரைக்கும் கேஸ் ஜட்ஜான் ஆயிருக்குது. வெறுப்பு பிரச்சாரத்தை, ஹேட் ஸ்பீச்சஸை யார் பேசினாலும் நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும். இன்ஃபேக்ட் சுப்ரீம் கோர்ட் judgement படி அது யாரும் புகார்தாரரே தேவையில்லை, தன்னிச்சையாகவே நடவடிக்கை எடுக்கலாம் ஹேட் ஸ்பீச்சஸ் கீழ். பட் அவங்க அதை எடுக்க மாட்டேன்றாங்க. இன்றைக்கி இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ இந்த சாங்ஷனை ஏன் கொடுத்தாங்கன்றது ஆச்சரியமாக இருக்குது. வேறு என்ன டைனமிக்ஸ் மாறுது? அரசாங்கம் வந்து எதற்காக இந்த நேரத்தில் இன்னும் 20 நாளில் ரிசல்ட் வரப்போகுது உங்களுக்கு, இப்போயே எதுக்கு சாங்ஷனை கிராண்ட் பண்ணாங்கன்னு தெரியல. இதெல்லாம் கோர்ட்டில் செட்டில் ஆகிற விஷயம் மாதிரி எனக்கு தெரியல. மக்கள் மன்றத்தில் தான் இவங்களை முறியடிக்கணும். ரொம்ப அதிகமாக போனாங்கன்னா வேணால் கோர்ட்டில் நீங்கள் பேசலாமே ஒழிய மற்றபடி இவங்களை மக்கள் மன்றத்தில் தான் பேசி முடிவு செஞ்சாகணும். இப்போதைக்கு பேசாமல் இருக்கார் அண்ணாமலை. தேர்தல் முடிவுகள் ஒருவேளை மீண்டும் மோடி அங்கே வெற்றி பெற்றால் இந்த பேச்சுக்கள் அங்கே அதிகமாக தொடரும்.
இவ்வளவு காலம் விட்டு விட்டு ஏன் இப்போ அது
அது எனக்கு உண்மையிலே புரியல. ஏன்னா அதுவும் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் மாதிரி நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கும் பொழுது ஒன்று நீங்கள் அதுக்கு முன்னாலே சாங்ஷன் கொடுத்துருக்கணும், இல்லை ஜூன் 4ஆம் தேதி. ஏன்னா இந்த கவர்மெண்ட் இன்னும் 2 வருஷம் இருக்க போகுது. டெல்லியில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் வராட்டியும் இந்த கவர்மெண்ட்டுக்கு 26 வரைக்கும் ஆயுசு இருக்குது, ஆயுள் காலம் இருக்குது. நீங்கள் 4ஆம் தேதிக்கு பிறகு கொடுங்க. இல்லை மார்ச் 10ஆம் தேதி என்னமோ நோட்டிஃபிகேஷன் வந்தது, 17ஆம் தேதியோ 18ஆம் தேதி, அதுக்கு முன்னால் கொடுத்துருக்கணும். நீங்கள் இப்போ கொண்டு வந்து கொடுக்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? எல்லாமே அரசியலாக போச்சு, அவ்வளோதான். எனவே இது ஒன்றும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது கிடையாதுங்க. வெறுப்பு பேச்சுக்களை பேசுகிறவன் பேசிக்கிட்டே தான் இருக்க போகிறான்.
ஆனால் இந்த வழக்குகள்லாம் நான் பயப்பட போகிறது இல்லை அப்படின்னு
நேச்சுரலி ஒரு அரசியல்வாதிக்கு இதெல்லாம் ஒரு பேச்சே கிடையாது. அவங்க இது மாதிரி தான் பேசுகிறாங்க. அவங்க எவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க, கொஞ்சமாக பேசுகிறாங்க.
பேசுறதை நிறுத்த மாட்டேங்கிறதையும் அண்ணாமலை சொல்கிறார் சார்.
சரி, 2 கேட்டகரிங்க. ஆபாச பேச்சுக்கள் வேறு, வெறுப்பு பேச்சுக்கள் வேறு. இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறது ஆபாச பேச்சு, அதுவும் கண்டனத்துக்குரியது, தண்டிக்கப்பட வேண்டியது, தவிர்க்கப்பட வேண்டியது. பட் அது ஆபாச பேச்சு, அது ஆபத்தான பேச்சு கிடையாது, ஆபாச பேச்சு. இதெல்லாம் அவதூறு பேச்சு மட்டும் இல்லை, இதெல்லாம் ரொம்ப ஆபத்தான பேச்சு. இரண்டு சமூகத்தினரிடையே வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளை உண்டாக்குறதுன்றது கண்டிப்பாக ஏற்புடையது கிடையாது. இது இப்படியே ஒருத்தன் பேசிட்டு தப்பிச்சு போயிட முடியாது. I think நம்ம சட்டங்கள் வந்து எப்படி இருக்குன்னா, என்னதான் சுப்ரீம் கோர்ட்டு சொன்னாலும் கீழே ட்ரையலில் போய் விசாரணையில் இதை நிரூபிக்கிறது கஷ்டம். என் மனசு புண்பட்டுச்சுன்னா, உன் மனசுனா யார் மனசு? ஒரு ஆளை கூட்டணும், ஒரு 4 பேர் ஏறி சொல்லணும் என் மனசு புண்பட்டுச்சுன்னா என்ன அர்த்தம்னு விளக்கம் கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் ட்ரையல்லையே பல வருஷம் ஓடும். அப்படியே கொடுத்தாலும் ஆபாச பேச்சுக்கு என்ன தண்டனை இருக்குது? வெறுப்பு பேச்சுக்கு பெருசாக ஸ்பீச்சு தானே உங்களுக்கு வந்து.
அதுக்கு என்ன இப்போ பெரிய அது வந்து ரியாக்ஷனில் முடியலன்னு ஆர்கியூ பண்ணுவான். நான் பேசின பேச்சு கலவரத்தில் முடியலன்னு அண்ணாமலை ஆர்கியூ பண்ணுவார். இப்படி தான் முடியும் அந்த மாதிரி விஷயங்கள். இது இப்படியே ஓடும். இது சும்மா இன்றைக்கி ஒரு நாள் ஹெட்லைனுங்க, அவ்வளோதாங்க. நேற்று நைட்டு ஒரு நாள் டிவியில் ஹெட்லைனு, இன்றைக்கி காலையில் பேப்பரில் ஹெட்லைனு, சோஷியல் மீடியாவில் இன்றைக்கி ஒரு நாள் பேசுவானுங்க, அதோட அவ்வளோதான்.
இப்போ இந்த
இது அதுக்கு தாண்டி போக போகிறது கிடையாது. நான் ஒட்டுமொத்த நாடும் இன்றைக்கி வந்து வெறுப்பு பிரச்சாரத்தின் பிடியில் மாட்டிக்கொண்டிருக்கிறது. இதற்கு மூல வித்து பிஜேபி தான். அதனுடைய பலனை நாடு இன்றைக்கி அனுபவிக்குது, அவ்வளோதான். இது தமிழ்நாட்டில் புலம்பெயர் தொழிலாளர்கள் தாக்கப்பட்டாங்கன்னு ஒரு பச்சை பொய் அவுத்து விட்டான் ஒருத்தன். எவ்வளோ பேருக்கு பாதிக்கப்பட்டாங்க. அந்த ட்வீட் போட்ட அந்த யூடியூபரை பிடிச்சின்னு வந்து வீடியோ போட்ட ட்வீட் போட்ட யூடியூபரை தமிழ்நாடு போலீஸ் அரெஸ்ட் பண்ணி மதுரையில் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஜெயிலேருந்து அவன் பெயில் வாங்கி போனான். 4 நாளைக்கு முன்னால் பிஜேபி சேர்ந்துட்டான். அப்போ இந்த மாதிரியான மனிதர்களை ஊக்குவிப்பது யார்? இதுதான் இதில் இருக்க பிரச்சனை. அண்ணாமலை மேலே இந்த நேரத்தில் ஏன் போட்டாங்கன்னு எனக்கு தெரியல. இது இதோட நின்றுடும். இதுக்கு மேலே எது ஒன்றும் ட்ரையலுக்கெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
மோடி அவர்களும் பேசுறாரு, அதனால அண்ணாமலையும் பேசுறாரு, அப்படிதான் எடுத்துக்கிறேன்.
அவ்வளோதான். தலைவன் வழி தொண்டன வழி, பள்ளங்கண்ட பக்கம் தண்ணி ஓடும்.
இப்போ அண்ணாமலை மீது ஏன் இப்போ அப்படிங்கிற ஒரு கேள்வியை தாண்டி தமிழக அரசியலில் அண்ணாமலையின் நிலை அடுத்து என்ன ஆகும்? இந்த வழக்கை ஒரு சமிஞ்சையாக எடுத்துக்கலாமா? ஏன்னா பாஜகவில் அண்ணாமலையோட இடம் காலியாக போகுது அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கே சார்.
இது பாருங்கள், இதெல்லாம் ஸ்பெக்குலேஷன் அடிப்படையில் நம்ம பேச முடியாது. தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அதிமுகவில் மாற்றம் வரும்னு ரகுபதி, மந்திரி ரகுபதி பேசுகிறாரு. பிஜேபியில் மாற்றம் வரும்னு திமுகவில் பேசுகிறாங்க. அதெல்லாம் முடிவுகளுக்கு பிறகு பேச வேண்டியது. ஒரு நபரை பொறுத்தெல்லாம் ஒரு கட்சி கிடையாதுங்க. இப்போ admk எடப்பாடியோ வேலுமணி இவங்களை மட்டும் நம்பியா இருக்குது. கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க. இப்போ பிஜேபின்ற கட்சிக்கு அவங்க வாக்கு சதவீதம் அவங்களுக்கு 3% 4% இருக்கலாம். பட் அது ஒரு கட்சி. அண்ணாமலை இல்லை வரத்துக்கு முன்னால் பிஜேபி எப்படி இல்லாமலாக இருந்தது, இல்லை அண்ணாமலை போயிட்டாருன்னா பிஜேபி அப்படியே கவுந்துருமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. தனிநபர்களை குறிவைத்து அரசியல் பேசுறதுன்றது ரொம்ப அபத்தமானது என்னை பொறுத்த வரைக்கும். ஒரு அண்ணாமலையால் ஒன்றும் பிஜேபி வளர போகிறதோ விழ போகிறதோ கிடையாது. அண்ணாமலை இல்லைன்னா நாளைக்கு வேறு யாரோ XYZ வர போகிறாங்க. ஆகவே இந்த மாற்றங்களை பற்றி நாம் இப்போ சொல்ல முடியாது நந்தா. அது வந்து 4ஆம் தேதி ரிசல்ட்ஸுக்கு பிறகு தான் சொல்லணும். 4ஆம் தேதி ஒருவேளை மோடி வந்து பவர்ஃபுல்லாக உட்காந்துட்டாருன்னா கண்டிப்பாக தமிழ்நாடு பக்கம் அவங்க பார்வை திரும்பும். அண்ணாமலையை மாற்றலாம், அல்லது வந்து வேறு யாராவது மாற்றாமலே கூட அண்ணாமலைக்கு புதிய பொறுப்புகளை கூட கொடுக்கலாம். டெல்லியில் ஒருவேளை ஆட்சி மாற்றம் வருது, மோடிக்கு இவ்வளோ பவர் இல்லை, வித் லெஸ் நம்பர்ஸ் கோலிஷன் கவர்மெண்ட்டை மோடி லீட் பண்ணுறாருன்னா தமிழ்நாடு பக்கமே அவங்க பார்வை திரும்பாது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அவங்க கவனம் பூரா ஆட்சியை காப்பாற்றுறதுல இருக்கும். ஒரு வேளை தனி மெஜாரிட்டி கிடைக்காமல் ஒரு 40-50 சீட்டு துண்டு விழுந்து பிஜேபிக்கு கூட்டணி சர்க்கார் வருதுன்னா பிஜேபியில் பிரதமராக வரக்கூடியவங்க மோடியோ அமித்ஷாவோ, மோடி தான். ஒருவேளை மோடி இல்லாமல் வேறு XYZ வந்தாலும், எஸ்பெஷலி மோடி வந்தாலும் அவங்க கவனம் தமிழ்நாடு பக்கம் திரும்பவே திரும்பாது. அவங்க கவனம் பூரா கவர்மெண்ட்டை காப்பாற்றிக்கிறதுல இருக்கும். இங்கே தமிழ்நாடு நோண்டி அவங்களுக்கு என்ன பிரச்சனை? இங்கே தமிழ்நாடு எப்படி DMK கூட்டணிக்கு தான் போக போகுது, 40 சீட்டும் இவங்களுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாங்க. அப்போ இவங்களை அவங்க நோண்டி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அப்போ அவங்க கவனம் பூரா அவங்க கவர்மெண்ட்டை காப்பாற்றுக்கிறதுலாம் இருக்கும் மொழியை இவங்களை போட்டு தொந்தரவு பண்ணுறதுல இருக்க வாய்ப்பே கிடையாது.
நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.